பெரியாரினுடைய சிலையை உடைப்பேன் என்பவனுடைய கைகள் உடைக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த தமிழனுக்கு ரோசம் சொரண இருக்குன்னு அர்த்தம். இன்னைக்கு பெரியாருடைய சிலையை உடைப்பேன் என்று சொல்கின்ற அளவிற்கு ஒருவனுக்கு தமிழகத்தில் துணிச்சல் வந்திருக்கிறது என்று சொன்னால் தமிழர்கள் இதை பார்த்து கொண்டு சும்மா இருக்கக்கூடாது. பாரதிய ஜனதாவினுடைய ஹெச் ராஜா இனி எந்த பொது இடத்தில் வந்தாலும் மக்களால் துரத்தி அடிக்கப்பட வேண்டும். அவ்வளவு பிரியமான ஒரு சாமி, ரொம்ப பாசமா இருக்கே உன் சாமிக்கு ஒரு சுண்டு வரல குர்ரா பாப்பான் திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு. தமிழ்நாடு வந்து ஒரு நாய்கிட்ட கொடுத்த BMW மாதிரிதான் பிஜேபி கிட்ட ஒரு நாட்டை கொடுக்கிற மாதிரி தான். பெரியார் கடவுளை நம்பாதவர் 94 வயசு வரைக்கும் இருந்தாரு. உன் சாமியை கும்பிட்ட சங்கராச்சாரியார் ஏன் 84 வயசுல இறந்தாரு? காப்பாத்திருக்க வேண்டியானா? ஹெச் ராஜா எதுக்கு தான் அவரை கட்சியில வச்சிருக்காங்களோ? ஒண்ணு தேசிய செயலாளருங்கிற பதவியவாது விட்டு எடுத்துருக்கு. அவ்வளவு பெரிய பதவி பாரதிய ஜனதாவினுடைய தேசிய செயலாளர். பேச்சினை வழங்கிய அந்த பாரதிய ஜனதாவினுடைய ஹெச் ராஜா இனி எந்த பொது இடத்தில் வந்தாலும் மக்களால் துரத்தி அடிக்கப்பட வேண்டும். இப்படிப்பட்ட அரசியல்காரர்கள் இந்த நாட்டிலே அரசியல் செய்வது தடுக்கப்படணும். இன்னைக்கு பெரியாருடைய சிலையை உடைப்பேன் என்று சொல்கின்ற அளவிற்கு ஒருவனுக்கு தமிழகத்தில் துணிச்சல் வந்திருக்கிறது என்று சொன்னால் தமிழர்கள் இதை பார்த்து கொண்டு சும்மா இருக்கக்கூடாது. லியோனி இந்த இடத்துல நான் இத்தனை ஆயிரம் மக்கள்கிட்ட தைரியமா பேசுறேன்னா அதுக்கு வெந்தாடி வேந்தன் பகுத்தறிவு பகலவன் சுயமரியாதை சுடரொளி தந்தை பெரியார் 94 வயது வரை மூத்திரப்பையை கட்டிக்கொண்டு தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்யலனா லியோனி வாத்தியார் ஆயிருக்க முடியாதியா? யார் பெரியாரை பார்த்து பேசுவது? பெரியாருடைய சிலையை உடைப்பது. கிராமத்துல சொல்லுவான், ஒன்னை வெட்டாட்டியும் உன் மயிரை வெட்டு வேண்டான்னு ஒரு பழமொழி இருக்கு. ஒன்னைய வெட்ட முடியாட்டியும் உன் மயிரையாவது நான் வெட்டு வேண்டாம. இதை வெட்டி ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனாலதான் நம்ம ஆளு ஆண்டவனுக்கு கரெக்டா இதைத்தான் கொடுக்குறேன், திருப்பி வளர்ந்துரும்னு நல்லா தெரியும். அவ்வளவு பிரியமான ஒரு சாமி, ரொம்ப பாசமா இருக்கே உன் சாமிக்கு ஒரு சுண்டு வரல குர்ரா பாப்பான் திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு. போன வருஷம் சுண்டு வரல, அடுத்த வருஷம் இந்த வரல கொடுக்க போறேன். குடுறா குடு. இதை கொடுக்குறிய ஏன் திருப்பி வளருதுன்னு நல்லா தெரியும். கடவுளை ஏன் ஏமாத்துற? சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா வழுக்க மண்டையா இருக்கான், அவன் முடி கொடுக்க போயிருக்கான். அந்த முடி எடுக்கிறவன் இப்படி தலையை ஆண்டவன் ஏத்துக்கவே மாட்டாரியா. மொத்தம் 3 முடி தான் இருக்கு. இதை கொடுக்கறதுக்கு அங்கிருந்து 10,000 ரூபாய் செலவழிச்சிட்டு வந்திருக்கிய. கையில இப்படி எடுத்த கோவிந்தா அப்படின்னு இழுத்திருந்தீங்கன்னா கையோட வந்திருக்கேன். 20,000 ரூபாய் யாராவது ஏழை பாழைக்கு ஏதாவது சாப்பாடாக்கி போட்டிருக்கலாம். அறிவு இல்லையா உனக்குன்னு? பெரியாருடைய சிலையை உடைப்பேன் என்பவனுடைய கைகள் உடைக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த தமிழனுக்கு ரோசம் சொரண இருக்குன்னு அர்த்தம்.
பெரியார் எப்படிப்பட்ட மனுஷன்! அவர் பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றப்ப அவர் மேல ஒருத்தன் செருப்பை வீசிட்டான். செருப்பை வீசிட்டு அந்த செருப்பை பிடிச்சிட்டு என்ன சொன்னார் தெரியுமா? ரிக்ஷா வண்டி அப்படியே பின்னாடி நகர்த்துறான்னார். ரிக்ஷா பின்னாடி வருது. யாருப்பா செருப்பை வீசினது? ஒரு செருப்பை மட்டும் வீசியிருக்கே, இதை வச்சுட்டு நான் என்ன செய்ய போறேன்? அந்த இன்னொரு செருப்பையும் வீசு, ரெண்டு செருப்பு இருந்தா தான் நான் போட்டுக்கிட்டு நடக்க முடியும்னு சொன்ன தந்தை பெரியார் தன் மீது வீசப்பட்ட செருப்பை கூட செருப்பை எறிந்தவனுக்கு பதில் எப்படி கொடுத்தார் ஐயா? அவர் தான் பெருந்தன்மை. கருப்பு சட்டை போட்டு ஒரு கல்யாணத்துக்கு போறாரு பெரியார். கல்யாணத்துக்கு வாங்க, திருமண மண்டபத்துக்கு வாங்கன்னு கெஞ்சுறாங்க. திருமண மண்டபத்துக்கு நான் வரல, முந்தின நாள் நான் வீட்டுக்கு வர்றேன். ஏங்க ஐயான்னு கேட்டதுக்கு பெரியார் சொல்றாரு, கருப்பு சட்டை போட்டு கல்யாண மண்டபத்துல வந்து நான் வாழ்த்துறை வழங்கினேன்னா அது ஒரு மாதிரி எல்லாரும் சங்கடப்படுவீங்க. கருப்பு சட்டை போட்டு பொண்ணு மாப்பிள்ளைய வாழ்த்திட்டாரேன்ட்டு மனசு வேதனைப்படும், அதனாலதான் நான் வீட்டுக்கு போனேன்னு சொல்லி பொதுமக்களுடைய உணர்வை புரிந்து கொண்ட தலைவன் தந்தை பெரியாரியா. குன்றக்குடி அடிகளார போய் பார்க்க போறப்ப விபூதியும் குங்குமம் கொடுக்குறாங்க பெரியாருக்கு. அதெல்லாம் நான் வைக்கிறது இல்லைன்னு சொல்லல, அவரு எடுத்து நேரம் அப்படி விபூதியும் குங்குமத்தையும் வச்சுக்கிட்டாரு. உடனே எல்லா பத்திரிகைக்காரங்களும் பெரியார் குங்குமமும் விபூதியும் வச்சுட்டாரு அப்படின்னு சொன்ன பெரியார் சொல்றாரு, நான் குங்குமம் விபூதி வைத்தது மதத்தை நம்புவதற்காக அல்ல, என் நண்பனுடைய மனம் நோகாமல் இருப்பதற்காக. குன்றக்குடி அடிகளார் என்ற நண்பன் வேதனைப்படக்கூடாதுன்னு நான் விபூதியும் குங்குமம் வச்சேன்னு சொன்ன பெரியார். பள்ளிக்கூடத்துக்கு ஆண்டு விழாக்கு போயிருக்காரு பெரியார். அப்ப இறை வணக்கம் பாடுறாங்க, கடவுள் வாழ்த்து. கடவுள் வாழ்த்து பாடுறப்ப பெரியாரால எந்திரிக்க முடியல, 89 வயசு. கஷ்டப்பட்டு ஒரு ரெண்டு பேர் தூக்கி பிடிச்சி என்னை எழுப்பிடுங்கடா அப்படின்னு ரெண்டு பேர் கையை பிடிச்சுக்கிட்டு கடவுள் வாழ்த்துக்கு எழுந்து நின்று மரியாதை செய்தவர் தந்தை பெரியார். அவருடைய கால் செருப்புக்கு கூட பிரயோஜனம் இல்லாத ஒருத்தன் பெரியாருடைய சிலையை உடைப்பேன்னு சொல்றான். ஹெச் ராஜாவுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்லுவேன். அண்ணன் கூட சொன்னார், இந்த நைட்ல பாத்தீங்கன்னா காரு போறப்ப இந்த ரோட்ல படுத்திருக்க நாய் காரு கூடயே குலைச்சிக்கிட்டே வரேன். எதுக்குத்தான் வருதுன்னு இது வரைக்கும் எனக்கும் தெரியவே இல்லை. காரு கூட அவ்வளவு ஸ்பீடா குலைச்சிட்டு வந்துட்டு அப்படி முடியாம திருப்பி போகும். சரி, இத்தனை தடவை நம்ம துரத்துறோமே, ஒரு தடவை கூட ஒரு காரை கூட நம்ம கைப்பற்றல, எதுக்கு திருப்பி போறோம்னு நினைக்கவே நினைக்காது. திருப்பி திருப்பி ஓடியாந்துக்கிட்டே தான் இருக்கேன். சரி, அப்படியே அந்த நாய் காரை கைப்பற்றினாலும் அந்த காரை வச்சு அது என்ன செய்யும்? BMW வச்சு ஒரு நாய் என்ன செய்யும்?
அது மாதிரி தான் தமிழ்நாடு வந்து ஒரு நாய்கிட்ட கொடுத்த BMW மாதிரி தான் பிஜேபி கிட்ட ஒரு நாட்டை கொடுக்குற மாதிரி தான். அந்த நாய் போல ஒவ்வொரு தடவையும் காருக்கு பின்னாடி துரத்திட்டு வந்துட்டு திருப்பி போய் அந்த இடத்துல படுத்துக்குது பாருங்க. அது போல ஒரு ஆளை வச்சிருக்காங்க பாரதிய ஜனதா என்ற கட்சியில. பாரதிய ஜனதாவில் இருக்க மற்ற தலைவர்கள் மீதெல்லாம் எனக்கு நல்ல மரியாதை இருக்கு. இல கணேசன் அருமையான தலைவர், இதுவரைக்கும் யாரையும் மரியாதை குறைவாக பேசாத ஒரு பாரதிய ஜனதாவினுடைய தலைவர் இல கணேசன். என் தலைவரை அடிக்கடி வந்து சந்தித்து அவரிடம் ஆலோசனை பெறக்கூடியவர், மாற்றுக் கட்சியை மதிக்க தெரிந்தவர்கள், நல்லவர்கள்லாம் இருக்காங்க. இந்த ஒரு ஆளை வந்து இதுக்குன்னே வச்சிருக்காங்க காரைக்குடியில. நரேந்திர மோடி அவர்களிடம் சொல்லுகிறேன், இது போன்றவர்களால் தான் உங்க கட்சி 1500 ஓட்டு வாங்குறது கூட இனிமே 300 ஓட்டு கூட வாங்காது. அதனால ஹெச் ராஜா போன்றவர்களை நீங்களே கட்சியை விட்டு நீக்காவிட்டால் தமிழர்கள் தக்க பாடம் ஹெச் ராஜாவிற்கு புகட்டுவார்கள் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தந்தை பெரியார் 94 வயசு வரைக்கும் இருந்தார். ஒரு சாமியை கூட கும்பிடல. சாமிக்கெல்லாம் செருப்பு மாலை போட்டு வெளுவெளுன்னு வெளுத்தார் எல்லா சாமியும். 94 வயசு வரைக்கும் இருந்தார். ஆனா உங்க காஞ்சி சங்கராச்சாரியர் 84ல போயிட்டாரு. உன் கடவுள்கிட்ட சொல்லி ஒரு 10 வருஷம் இருக்க சொல்ல வேண்டியதானே. பெரியார் கடவுளை நம்பாதவர் 94 வயசு வரைக்கும் இருந்தாரு. உன் சாமியை கும்பிட்ட சங்கராச்சாரியார் ஏன் 84 வயசுல இறந்தாரு? காப்பாத்திருக்க வேண்டியதானே. ஆனா இன்னைக்கு அதே காஞ்சி சங்கராச்சாரியார் விஜயேந்திரர் தமிழ்தாய் வாழ்த்து பாடும்பொழுது எந்திரிக்காம இப்படியே உட்கார்ந்திருந்தார். ஏங்க சாமியார் எப்படி உட்கார்ந்துருந்தாருன்னா தியானத்துல இருந்தாருங்கிறேன். அது தமிழ்தாய் வாழ்த்துக்கு எழுந்து நிற்பது மரபு இல்லையா? மரபை ஏன் மீறினார் அப்படின்னா, அது மடத்துக்கெல்லாம் மரபெல்லாம் கிடையாதுங்க. அது என்ன மடத்துக்கு மரபு? மடத்துக்கு மரபு கிடையாதுன்னா வாயில தானே திங்கிறாரு சாமி, வாயில தானே சாப்பிட்றாரு. மடத்துல சாமி வாயில திங்கிறது இல்லைங்க, வெளியே போறது எப்படி போறாரு? அதுல தானே போறாரு. கால் வழியாக போகுது அவருக்கு. மனுஷன்னா வாயில சாப்பிடனா அது வழியா வெளியே போகணும். அதான் ஏன் மனுஷன். என்ன மரபு மடத்து கிடையாதுன்னா, குருவாயூர் கோயில்ல போய் சட்டையை கலத்தி சாமி முன்னால நிக்கணுங்கிறீங்க, கலத்தி போறான்ல, யாராவது அதுக்கு சண்டை போடுறோமா? என்னன்னு கேட்டா அது மரபு அப்படிங்கிறீங்க. தேங்காய் பழத்தை வச்சு சாமி இப்படித்தான் கும்பிடணுங்கிறீங்க. ஏன் சாமி அப்படித்தான் கும்பிடணும்? நான் இப்படி கும்பிடுவேன் அப்படின்னா, இல்ல அதுதான் மரபு சொல்றியா இல்லையா? உங்கள் மதத்துக்கு ஒரு மரபு வச்சிருக்க மாதிரி எங்களுடைய தமிழ் தாய்க்கு ஒரு மரபு இருக்கு. அந்த தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது எந்திரிச்சு நிக்கணும். தமிழ் என்பது இந்துக்கும் இஸ்லாமியனுக்கும் கிறிஸ்தவன் எல்லாத்துக்கும் பொதுவான மொழியா?
தமிழ்ங்கிறது இந்துக்கு ஒரு மொழி, இஸ்லாமியனுக்கு ஒரு மொழி, தமிழ் இது கிறிஸ்தவனுக்கு ஒரு தமிழ் மொழின்னு கிடையாது. எல்லாம் தமிழ் தான், ஒரே மொழி தான், எல்லோருக்கும் ஒன்று தான். அதனால் அது இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்தவனாக இருந்தாலும் போப்பாண்டவரே இங்க ஒரு மேடைக்கு வந்தாலும் தமிழ் தாய் வாழ்த்து பாடும் பொழுது போப்பாண்டவர் எந்திரிச்சு நின்னுதான் ஆகணும். அது கிறிஸ்தவ மத உலக தலைவருக்கும் பொருந்தாது. கவி பேரரசு வைரமுத்து அப்படி சொன்னாருங்கிறதுக்காக ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்க ஜீயர் ஒரு சாமியார், எல்லாத்தையும் துறந்தவர், அமைதியே உருவானவர். அவர் சொல்றார், சோடா பாட்டில் எடுத்து அடிக்கணும்டா அப்படிங்கிறார். கையில குச்சி, இவ்வளவு பெரிய ராமம், காவி ட்ரெஸ், வெறுமேலோட உட்காந்துக்கிட்டு சோடா பாட்டில் எடுத்து அடிக்கணுங்கிறார். உண்ணாவிரதம் இருக்க போனாரு, ஒரு மணி நேரத்துக்குள்ள சுகர் டவுன் ஆயிருச்சு. ஆண்டாளுக்காக உண்ணாவிரதம் இருக்க போறேன்ட்டு உட்காந்தாரு. சுகர் டவுன் ஆகி வேர்த்து டாக்டர் வந்து கண்டினியூ பண்ண இதுதான் கடைசி உண்ணாவிரதம், யாராவது ரெண்டு பேரை வர சொல்லி ஏதாவது கெஞ்சி கூத்தாடி உண்ணாவிரத்தை ஃபினிஷ் பண்ணிடு, அவ்வளோதான் அப்படின்னு டாக்டருக்கு செல்ஃபோனில் சொல்லவும் உடனே அப்போ ஓடினது யாருன்னா ஹெச் ராஜா, எஸ்வி சேகர்லாம் போய், ஜீயர் அவர்களே, ஜீயர்கள் உண்ணாவிரதம் இருப்பது சமுதாயத்துக்கே நல்லதில்லை அப்படின்னு சொல்லி, ஏன்னா சுகர் டவுன் ஆகி செத்தா பெரிய அசிங்கமாகி போயிடும், வைரமுத்து உயிரோடு இருக்காரு, நீ செத்தீங்கன்னா பெரிய அசிங்கமாக போயிருமியா, அதனால் ஓடி போயிரு, உண்ணாவிரத்தை இதோட நிப்பாட்டிருன்னு சொன்னோன்னா ஓடினார். கேவலமா இல்ல? வைரமுத்து தான் அவருடைய எழுதிய அந்த கருத்துக்கு வருத்தம்னு தெரிவிச்ச பிற்பாடு அவரை அசிங்கமாக பேசி தலையை கொண்டு வருவேன், நாக்கை அறுத்து விடுவேன் என்று பேசியவர்களை இன்னும் இந்த ஆட்சி அனுமதித்துக் கொண்டிருக்கிறது. இந்த மதம் என்ற பெயரில் நமது தமிழர்களை பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியை இன்று பாரதிய ஜனதா செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் தந்தை பெரியாரை தொட்டு கூட பார்க்க முடியாது என்று முதலில் அறிக்கை விட்ட ஒரு தலைவன் எங்கள் செயல் தலைவர் தளபதியார் அவர்கள்தான். பெரியாரை தொட்டு கூட பார்க்க முடியாது, ஹெச் ராஜாவை குண்டர் சட்டத்தில் பிடித்து அவரை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்று எங்கள் தளபதி இன்னைக்கு அறிக்கை விட்டிருக்கார். அதனாலதான் எங்களுடைய திமுக தொண்டர்கள் ஹெச் ராஜாவினுடைய அந்த கொடும்பாவி என்னை எரிச்சுக்கிட்டு இருக்கான். புதுசா கட்சியை ஆரம்பிக்கிறோம்ட்டு பேசிட்டு இருக்காரு. நேத்து பேசியிருக்காரியா, நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி பாட்ஷா பாஷா பாஷா எல்லாம் கைதட்டினா. இப்ப 16 வயது நிலையில பார்த்தா மயிலோட அம்மாவுக்கு தாவணி கட்டினா கூட நல்லா தாண்டா இருக்கு, இது எப்படி இருக்கு அப்படின்னாரு. கைதட்டினா. வயசான காலத்துல கூட வெள்ளை தாடியோட நெருப்புடா அப்படின்னாரு. எல்லாம் கைதட்டினா. ஓகே. ஆனா நேத்து பேசின பேச்சு இருக்கு பாருங்க, அடே அப்பா. ஜெயலலிதா என்ற ஒரு சக்தி இருந்தது. அவர்கள் மிக சிறப்பாக அந்த கட்சியை கட்டுக்கோப்பாக வைத்திருந்தார்கள். தலைவர் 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 அவரின் கட்சி மிக சிறப்பாக வைத்திருந்தார். அந்த அம்மையார் இறந்து விட்டார்கள். தலைவர் அவர்கள் உடல்நலம் இல்லாமல் இருக்கிறார். இப்பொழுது ஒரு வெற்றிடம் இருக்கிறது. அரிய கண்டுபிடிப்பு ஐயா. வெற்றிடம் இப்பதான் வந்துச்சா தமிழ்நாட்டுக்கு? நான் கேட்கிறேன், ஜெயலலிதா அவர்கள் குற்றவாளி என்று சுமத்தப்பட்டு 4 கோடி ரூபாய் அபராதமும் 4 ஆண்டுகள் சிறை தண்டனையும் பெற்று மைக்கேல் டி குன்கா என்ற நீதிபதியினுடைய தீர்ப்பினால் சிறைச்சாலையில் போய் அடைக்கப்பட்டு ஓ பன்னீர்செல்வம் தற்காலிக முதலமைச்சர் ஆகும் போது அப்ப கேப் இல்ல, வெற்றிடம் இல்ல. அப்ப நல்லா இருந்துச்சா தமிழ்நாடு? எங்கேயா இருந்த அப்ப நீ வந்திருக்க வேண்டியதான? அப்ப அம்மா ஜெயிலுக்கு போயிருச்சு, ஓ பன்னீர்செல்வம் இங்க இருக்கார், வெற்றிடம் விழுந்துருச்சு, நான் வரப்போறேன், வந்திருக்கலாம்ல. எங்க போன, ஏன் வரல? இப்ப யாரோ ஒரு 4 பேர் தட்டேத்தி விட்டு கூட இருக்கிற ஆளுகள்லாம் பாருங்க, ஏசி சண்முகம், சைதை துரைசாமி, கட்சிகளை கெடுத்து கெடுத்து எல்லா இடத்துலையும் வீணா போன ஆள் பூரா ஒன்று சேர்ந்துருக்கு. சைதை துரைசாமி முதல்ல அதிமுக பிரியறப்ப அதிமுக ஜானகி அணியில இருந்தார். ஜானகி அணியில இருந்தப்ப அவர் என்ன பேசினார்னா, ஜெயலலிதா கூட அரசியல் செய்வதும் மலத்தை தின்பதும் ஒன்றுதான். யாரு? சைதை துரைசாமி சொன்ன வாக்கியம். ஜெயலலிதாவுடன் அரசியல் செய்வதும் மலத்தை தின்பதும் ஒன்றுதான் அப்படின்னார். ஆனா 6 வருஷம் அதைத்தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார் மேயரா இருந்து. இப்ப சாப்பிட்டு அது சரியா டேஸ்ட் இல்லை போல இருக்கு, கிளம்பி வந்துட்டார். ஜானகி அம்மையாருடைய இருந்து ஜானகி அம்மையார் இறந்த பிறகு ஜெயலலிதாட்ட வந்தாரு. ஜானகி கூட இருந்தப்ப ஜானகி இறந்துச்சு. ஜெயலலிதா கூட 6 வருஷம் இருந்தாரு, ஜெயலலிதா அம்மா இறந்துச்சு. இப்ப yaru கூட வந்திருக்காருன்னா ரஜினிகாந்த் கூட வந்திருக்காரு. yaru? சைதை துரைசாமி. நான் வேற எதுவும் சொல்ல விரும்பல. ஜானகி அணியில இருந்தாரு, ஜானகி இறந்து போனாங்க. ஜெயலலிதா அம்மா கூட 6 வருஷம் இருந்தாரு, அந்த அம்மா இறந்துருச்சு. இப்ப ரஜினிகாந்த் கூட மேடையில் இருக்கார். நான் super ஸ்டார்கிட்ட இந்த மாதிரி ஆளுகளை பக்கத்தில் வைக்கிறாங்க, இதுங்க சகுனம் சரியில்லை அது மாதிரி சொல்லுவாங்க. ஒரு சில பேர் ஒரு கூட்டணியில் சேர்ந்தா அந்த கூட்டணி ஒன்றும் இல்லாமல் போயிரும்னு. அதில் ஒரு ஆள் தான் சைதை துரைசாமி. அவரு நேற்று அவரு கூட நின்றுக்கிட்டு இருக்காரு. அப்பயே நான் முடிவு பண்ணிட்டேன், கம்பெனி சீக்கிரம் காலி ஆயிரும்டான்ட்டு. எங்கே போயிருந்தீர்கள் அப்பொழுதெல்லாம்? எவ்வளவு புயலில் இன்னைக்கு சென்னை மக்கள் பாதிக்கப்பட்ட நேரத்தில் ஒரு மக்களையாவது வந்து இது வரைக்கும் சந்தித்து ஒரு நல்ல துணிமணி கொடுத்து ஒரு நல்ல சாப்பாடு போட்டதாக சரித்திரம் உண்டா? ஒண்ணுமே செய்யாம திடீர்னு இப்ப வந்து நான் நல்ல ஆட்சி கொடுக்க போறேன். நல்ல ஆட்சி எப்படியா கொடுப்ப?
பாரதிய ஜனதா அவ்வளவு பெரிய தேசிய கட்சியை டெபாசிட் போற அளவுக்கு 1500 ஓட்டு வாங்கிக்கிட்டு இருக்குது பாரதிய ஜனதா. ரஜினிகாந்த் ஆரம்பிக்கிற கட்சி என்ன ஆகும் யோசனை பண்ணி பாருங்க. நடிகர்கள்லாம் ஆரம்பிச்ச கட்சி என்ன ஆயிடுச்சு? வரிசையா ஒருத்தரையா சொல்லிட்டான். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை விட ஒரு நடிகர் வேணும் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு. தமிழக முன்னேற்ற முன்னணி அப்படின்னு ஆரம்பிச்சாரு. அவரு சொந்த ஊரான திருவையாறுல நின்று தோத்து போனார். தோத்து போனது கூட பரவாயில்ல, அவர் உயிரோடு இருக்கும்போது திருவல்லிக்கேணியில ஓட்டு போட வந்தார். காலையில 9 மணிக்கு வந்திருக்காரு. விசி கணேசன் இருக்கான்னு பாருப்பா, அண்ணே உங்க ஓட்டை 8:30க்கெல்லாம் போட்டாங்கண்ணே. சிவாஜி கணேசன் ஓட்டையே கள்ள ஓட்டு போட்டாங்க. அவர் வெளியில வந்து பத்திரிகைக்காரங்கிட்ட சொன்னார், எனக்கும் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க, என்னையும் ஓட்டு போட விட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னார். சிவாஜி கணேசன் நிலைமையே எப்படி? கதை, வசனம், டைரக்ஷன், இயக்கம், கேமரா, நடனம், பாடல்கள், இசை, ஆகாகா ஓகாகா எல்லா வேலையும் ஒரே ஆள் பார்ப்பார். கெட்டிக்காரர் டி ராஜேந்தர். பாட்டெல்லாம் போட்டா கேட்க கேட்க ஆசையா இருக்கு. வாசமில்லா மலரிது வசந்தத்தை தேடுது அப்படிலாம் பாட்டு போட்டவர் தான் அரசியலுக்கு வந்தாரு. இந்தியாவின் தலைநகரம் டில்லி, செவுத்துல ஓடுறது பள்ளி, பையங்க விளையாடுறது கிள்ளி, குளத்துல பூக்கிறது அள்ளி, டண்டனக்கா டனக்கு நக்கா அப்படின்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சாரு. இப்ப அது டண்டனக்கா டனக்கு நக்காவா தான் இருக்கு. கட்சியை காண. அவங்க வீட்டுக்காரமாவே அவருக்கு ஓட்டு போடுமான்னு சந்தேகமா இருக்கு அவர் ஆரம்பிச்ச கட்சியில. பாக்கியராஜ் அவர்களை எம்ஜிஆர் புரூக்ளின் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது பாக்கியராஜ எம்ஜிஆருடைய அரசியல் வாரிசுன்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. எம்ஜிஆரின் அரசியல் வாரிசு கே பாக்கியராஜ். மாவட்டம் மாவட்டத்துக்கு வந்து மீட்டிங் போட்டாரு. திண்டுக்கல்ல பாக்கியராஜ் கூட்டத்துக்கு கிட்டத்தட்ட 10,000 பேர். எம்ஜிஆரோட வாரிசு வந்துட்டாரியான்னு. இப்ப என்ன நிலைமையில இருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்றம் மக என்னமோ முன்னணி மயாமா மாமா மூக்கா அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. இப்ப அவர் அப்படி ஆரம்பிச்சாரான்னு அவர்கிட்ட கேட்டாலே ஞாபகம் இல்லை எனக்கு, ஒன்று ஆரம்பிச்ச மாதிரி ஞாபகம் இருக்குன்றார் பாக்கியராஜ். அவ்வளோ பெரிய ஸ்கிரீன் பிளே ரைட்டரு. விஜயகாந்த் நம்பாலு இதே மாதிரி தானே ஆரம்பிச்சார் கட்சி. ரஜினியோட ரொம்ப பிளான் பண்ணி மாவட்டம், ஒன்றியம், பேரூர், ஊராட்சி வரைக்கும் பொறுப்பாளர்களை நியமித்து ஆரம்பிச்சார். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படின்ட்டு. அவரோட நிலைமை அவராவது பரவாயில்ல, விருதாச்சலத்தில் தனியா நின்று ஜெயிச்சாரு.
அதிமுக கூட கூட்டணி வச்சு 29 சட்டமன்ற உறுப்பினர், எதிர்கட்சி தலைவர் யாரு? விஜயகாந்த். அன்னைக்கு திமுகவுக்கு 23 சீட்டு, விஜயகாந்துக்கு 29 சீட்டு. 2011 கும்முன்னு எதிர்கட்சி தலைவர், சிஎம் கேடர், சிஎம்க்கு எவ்வளவு பாதுகாப்பு கொடுக்கணுமோ அதே பாதுகாப்பு எதிர்கட்சி தலைவர் கொடுக்கணும். விஜயகாந்த் வந்தார் சட்டமன்றத்துக்கு, ஒரே ஒரு நாள் தான் வந்தார் 5 வருஷத்துல. வந்த அன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? எந்திரிச்சு பேச ஆரம்பிச்சாரு. யாரோ ஒரு அதிமுக காரர் எந்திரிச்சு ஏ அப்படின்னு பேச வந்திருக்கேன் என்ன அப்படின்னு நாக்க மடக்குனாரு. சபாநாயகர் நாக்கை மடக்கியதால் வெளியே போங்க அப்படின்னாரு. நாக்கை மடக்குனதுக்காக வெளியே போனவர் தான். அப்ப போனவர் தான் இன்னும் உள்ளேயும் போல, இனிமே போகவும் முடியாது, ஜென்மத்துக்கு எங்கேயும் போக முடியாது, பொழுது போல போச்சா. நாக்க மடக்குனதுக்கு வெளியே போனார். காரணம் என்ன? சட்டமன்றத்தில் பேச தெரியல. நல்ல நடிகர் தான். கண்ணு போட போகுதையா சின்ன கவுண்டரு, தொண்டை தோல்ல போட்டு கே கே கேன்னு நடிச்சார். அரசியல் அவரால் ஏதாவது செய்ய முடிஞ்சதா? 29 எம்எல்ஏக்கள்ல 11 எம்எல்ஏ ஒரு 2-3 மாசத்துல இழந்துட்டார். அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவர் போய் நாக்க மடக்கி வெளியே போய் நாக்க மடக்குனதுக்கு சட்டமன்றத்தை விட்டு வெளியேற்றினாங்க. இனிமே அவர் சட்டமன்றத்தில் கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது. விஜயகாந்த் அரசியல்ல 29 எம்எல்ஏயோட வந்தவர் இப்ப தரைகீழா கிடக்கிறார். சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், சமத்துவ மக்கள் கட்சி, நாட்டாம திருப்ப மாற்றி சொல்லு அப்படின்னாரு. ரெண்டா புலந்துருச்சு கட்சி. எர்ணாவூர் நாராயண இவரு முடிஞ்சு போச்சு. மொத்தமே கட்சியிலே 2 பேர் தான் இருக்காங்க. ஆனா கட்சி எழுத்து 3 இருக்கு. சமத்துவ மக்கள் கட்சி, சாமா கா. ஒரு எழுத்துக்கு ஒரு ஆள் கூட இல்லை, 2 பேர் தான் இருக்காங்க கட்சியில. நடிகர்கள் இப்படி கட்சியை ஆரம்பித்து எப்படி தலைகுப்புற விழுந்து கிடக்கிறார்கள்ன்றதுக்கு கணக்கு வழக்கு இல்லை. ஆனா நான் எம்ஜிஆர் ஆட்சியை கொடுப்பேன்னு நேற்று super ஸ்டார் பேசுறாரு. எம்ஜிஆர் சாதாரணமாக அரசியலுக்கு நேத்து மாதிரி ஒரு வேலப்பஞ்சாவடியில கூட்டத்துல பேசிட்டு அரசியல் தொடங்கல. என் தானை தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய அறிமுகம் தான் எம்ஜிஆரை நடிகர் ஆக்கியது. இன்னைக்கு நான் சவால் விடுறேன், ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிச்சு திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து நின்றால் டெபாசிட் கூட அவர் ஆரம்பிக்கிற கட்சியால் வாங்க முடியாது. காரணம் என்னன்னா அடித்தளம் எதுவுமே இல்லை. அடிப்படையின்றி கட்டிய மாளிகை காத்துக்கு நிக்காது. கமலஹாசன் எடுத்துக்கங்க, அவரை பாருங்க.
இவ்வளவு நாள் எங்கே இருந்தீர்கள்? அதுக்கு அவர் பதில், இவ்வளவு நாள் நான் அங்க இருந்தேன், இனிமே வரணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லுவேன். இவ்வளவு நாள் உங்களுடைய உள்ளங்களில் இருந்தேன், இப்பொழுது இல்லங்களுக்கு வருகிறேன். ரெண்டும் ஒன்று தானேயா? இவ்வளவு நாள் உள்ளங்கள்ல இருந்தாராம், இப்ப இல்லங்களுக்கு வர்றாராம். வசனம் தான் நல்லா இருக்கு. திருவிளையாடல நாயே சொல்லுவார்ல, பேசுறப்ப இலக்கணமா பேசு, பாட்டு எழுதுறப்ப கோட்டையை விட்டுரு. அது மாதிரி பேசுறப்ப அழகழகான வார்த்தை. கசானாவை நோக்கி அல்ல, நாம் சேவையை நோக்கி புறப்படுகிறோம். பேசுறதுக்கு நல்லா இருக்கேன். நேற்று திடீர்னு மேடையில் ஒரு அரை மணி நேரம் பேசிவிட்டு இந்த நாட்டிலே அரசியல் செய்யலாம் என்ற மனப்பால் குடிக்கின்ற இந்த நடிகர்கள் மண்ணை கவ போவதுதான் நிதர்சனமான உண்மை திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னால்.